அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய தலைப்பு, உடலுறவு செய்து முடித்த பின் மறுமுறை உடலுறவு செய்வதற்கு முன்பு உது செய்ய வேண்டுமா? தடவை உடலுறவு கொண்ட பிறகு மறுமுறை உடலுறவு கொள்ள ஒருவர் உது செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் மனைவியுடன் ஒருவர் உறவு கொண்டு விட்டு மீண்டும் உறவு கொள்ள விரும்பினால் அவர் உது செய்து கொள்ளட்டும். அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் முஸ்லிம், முஸ்லிமில் பதிவான ஹதீஸ். எனவே ஒரு தடவைக்கு பிறகு மீண்டும் உறவு கொள்ள விரும்புவோர் உது செய்தல் நபி வழியாகும். அடுத்த தலைப்பு, அடுத்தடுத்த உடலுறவுக்கிடையே குளிப்பது அவசியமா என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். அடுத்தடுத்து பலமுறை உடலுறவு கொள்ளும் பொழுது அவற்றுக்கு இடையில் குளிப்பது அவசியமில்லை என்பதில் அறிஞர்களுக்கிடையே முழு கருத்தொற்றுமை நிலவுகிறது. ஒவ்வொரு முறையும் குளிப்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய வழக்கமாக இருந்தாலும் அவர்கள் அடுத்தடுத்து உடலுறவு கொண்டு கொண்டு விட்டு இறுதியில் ஒரே ஒரு முறை குளித்ததாகவும் அறிவிப்பு உள்ளது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய பல்வேறு மனைவிகளுடன் உடலுறவில் ஈடுபட்டு விட்டு ஒரே ஒரு முறை குளிப்பார்கள். சஹீஹ் முஸ்லிம், சுனனு திர்மிதி, சுனனு அபு தாவூத் மற்றும் பிற நூல்களிலும் உள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுக்கும் மேற்பட்ட தம் மனைவியருடன் உடலுறவில் ஈடுபட்டு விட்டு இறுதியில் ஒரு முறை மட்டும் குளிப்பார்கள் என்பதே இந்த ஹதீஸின் பொருள். ஆக ஒரு மனைவியுடனோ வெவ்வேறு மனைவியுடனோ அடுத்தடுத்து உடலுறவில் ஈடுபடுவதற்கு இடையில் குளிப்பது அவசியமில்லை என்பதற்கு இது தெளிவான ஆதாரமாகும். எனினும் ஒவ்வொரு உடலுற உடலுறவிற்கும் தனித்தனி குளியல் மேற்கொள்வது மேன்மையானதும் விரும்பத்தக்கதுமாகும். அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய பல்வேறு மனைவிமார்களுடன் உடலுறவு கொண்டு விட்டு இதற்கு ஒரு முறையும் அதற்கு ஒரு முறையும் என தனித்தனி குளியல் மேற்கொண்டார்கள். கூறினார், நான் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஏன் ஒரே ஒரு முறை மட்டும் குளிக்கக்கூடாது? அதற்கு அவர்கள், இது கூடுதல் தூய்மையானதும் சிறந்ததும் பரிசுத்தமானதும் ஆகும். சுனனு அபு தாவூத், சுனனு இப்னு மாஜா மற்றும் முஸ்னத் அஹ்மத். இங்கு அபு தாவித் அபு தாவீதில் வந்த ஹதீஸ் தான் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலான சகோதரர்களே, அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடிய தலைப்பு, தம்பதியினருக்கிடையே தொலைபேசி வழிப்பாலுறவு. தொலைபேசி பாலுறவு என்பது ஒருவர் ஒருவரை ஒருவர் பாலியல் ரீதியாக தூண்டுவதற்கு தொலைபேசி மூலம் உரையாடுவது. தொலைபேசி உரையாடலின் போது தற்புணர்ச்சி செய்து கொள்வது நோக்கமல்ல. வெறுமனே தம்பதியர் நெருக்க உணர்வுக்காக மட்டுமே குழாவுகின்றனர் என்றால் அதற்கு அனுமதி உண்டு. இது போன்ற நெருக்கமான உரையாடலில் தவறேதுமில்லை. தம்பதியர் ஒரே இடத்தில் இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் அது ஆகுமானதே. ஒரே நிபந்தனை, தற்புணர்ச்சி அல்லது பிற விலக் விலக்கப்பட்ட செயல்கள் நடந்துவிடும் அச்சம் இருக்கக்கூடாது. எனினும் துணைவருடன் நெருக்கமாக பேசுவதாலேயே புணர்ச்சி பரவசம் ஏற்பட்டால் அது விலக்கப்பட்ட செயல்கள் வட்டத்துக்குள் வராது. எனவே இந்த வீடியோவை பார்த்து நாங்கள் பிரயோசனம் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.